பார்த்து மிரண்டு ஓடுறாங்க என்னுடைய அன்பு தம்பி பிரபு வந்திருக்காரு அவரை கண்டிப்பா பேச சொல்லுங்க அவர் இப்ப இருந்து அப்ளிகேஷன் போட்டிருக்காரு எப்ப என்ன பேச வைக்காதீங்கப்பா எனக்கு பதிலாக அண்ணன் பேசிக்குவாரு நான் விருது வழங்கிட்டு போறேன்ட்டு தமிழறிஞர் கலைஞர் அவர்களும் மாபெரும் நடிகர் தலம் அவர்களுக்கும் இருக்கிற நட்பம் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் அவருக்கு என்ன விட இன்சூரன்ஸ் நிறைய இருக்கும் அதாவது வந்து நடிகர் தலைவத்தோட ரசிகர்கள் பல பேர் இருப்பாங்க ஆனா நடிகர் தலகம் சத்யராஜோட ரசிகருங்கிறது தான் சும்மா நான் சொல்றாரு ஆமா உண்மைதான் ஏ கவுண்டர் நல்லா நடிகிறான்பா அப்படின்னு வந்து அடிக்கடி சொல்லுவாங்க அன்பாக அன்னி என்று அழைக்கக்கூடிய திருமதி துர்கா ஸ்டாலின் அவர்களை கூப்பிட்டு இருக்காங்க அண்ணியை வந்து சாதாரணமாக நினைக்காதீங்க அந்த வீட்டுக்கு பெரிய பலமே அன்னி தான் எப்படி வந்து அண்ணி வந்து அந்த வீட்டுல வந்து அண்ணன் வீட்டுல வந்து ஒரு பழமா இருக்காங்களோ ஒரு தூணா நிக்கிறாங்களோ அதே மாதிரி எனக்கு தூணா இருந்தது எங்க அம்மா இன்னைக்கு என் பொண்டாட்டி புனிதா சாதனையாளர்கள் சாதனை படைச்சவங்க எல்லாம் கூப்பிட்டு இன்னைக்கு வந்து விருது கொடுத்திருக்காங்கன்னா இதுக்கப்புறம் இதெல்லாம் பார்க்கக்கூடிய வந்து இளைஞர் அதான் இளம் பிள்ளைகள் நீங்க குட்டிகள் பாப்பா எல்லாம் எனக்கும் பாப்பா இருக்கு எனக்கு பேர பேர பிள்ளைங்க எல்லாம் இருக்கு எனக்கு விருது பெற்ற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன் சூரிய மகள் அந்த ஸ்டாச்சுவில் பார்த்தாங்க பார்த்தீங்கனால கையில் ஒரு புத்தகத்தோடு நிற்கிறாங்க ஏன்னா தந்தை பெரியார் சொன்னார் பெண் விடுதலை தேவை வேண்டுமென்றால் பெண்கள் கிட்ட இருக்கிற கரண்டியை பிடிச்சிட்டு புடுங்கிட்டு கையில் புஸ்தகத்தை கொடுங்கன்னு சொன்னார் அது இங்கே அழகா இருக்குது இது நிச்சயமாக வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்கள் மு க ஸ்டாலின்னா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அப்படின்னு சொல்லலாம் முதுகெலும்பு உள்ள களப்போராளி சொல்லலாம் ஏன்னா அவருடைய முதுகெலும்பு வெறு எலும்புகளால் ஆனது அல்ல ஏன்னா எமர்ஜென்சி காலத்தில் மிசால உள்ள ஜெயில வச்சு பூட்ஸ் கால மிதிச்சு லத்தி சார்ஜ் பண்ணி அந்த எலும்பு தான் இருக்கும் ஆனா அவருடைய முதுகெலும்பு எலும்புகளால் ஆனதல்ல தந்தை பெரியாரின் பகுத்தறிவு கொள்கையாலும் பேரறிஞர் அண்ணாவின் எதையும் தாங்கும் விதயத்தாலும் முத்தமிழ் அறிஞர் கலைஞரின் நெஞ்சுக்கு நீதியாலும் உருவான முதுகெலும்பு அது வயசாக வயசாக வலுப்பெற்று கொண்டேதான் இருக்கும் அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான முதலமைச்சர் அவர்கள் நமக்கு கிடைச்சிருக்காங்க இந்த உலக மகளிர் தினம் அப்படிங்கிறத பத்தி நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும் இப்போ அது என்னன்னா அது ஒரு செலிப்ரேஷன் மாதிரி ஆயிடுச்சு பெண்கள் உரிமைக்காக போராடி ஐரோப்பா ஐரோப்பாலையும் அமெரிக்காலையும் நியூயார்க்லையும் மிகப்பெரிய போராட்டம் நடத்தி எப்படி மே தினம் மாதிரி கிளாரா ஜெட்கின் அப்படிங்கிற ஒரு புரட்சிகரமான ஒரு பெண்மணியின் தலைமையில் நடந்த ஒரு போராட்டத்தின் காரணமாக ஆண்களுக்கு சமமான உரிமை எல்லா வகையிலும் வேண்டும் என்று போராடி பெற்ற தினம்தான் மகளிர் தினமாக இன்று உருவெடுத்திருக்கிறது அதை மகளிர் அனைவரும் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் இந்த கிளாரா ஜெட்கின் அப்படிங்கிற வார்த்தை சரியா தப்பாக எனக்கு கொஞ்சம் கன்ஃபியூஷன் இருந்தது தோழர் பர்வின் சுல்தானா அவர்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன் அதெல்லாம் அவங்களுக்கு தான் நல்லா தெரியும் கரெக்டாக அதனால் இப்படிப்பட்ட இந்த தினத்தில் நம்மளுடைய வணக்கத்திற்குரிய மேயர் கையால் எனக்கு ஒரு ஒரு பொன்னாடையும் தோழர் பர்வீன் சுல்தான் அவர்களுடைய கையால் ஒரு தந்தை பெரியார் சம்மந்தப்பட்ட புத்தகம் அன்பு அன்னியார் துர்கா ஸ்டாலின் ஏன் அண்ணின்னு சொல்கிறேன்னா உங்களை விட எனக்கு வயசு அதிகமாக இருக்கும் ஆனால் முதல்வரை விட எனக்கு ஒரு வயசு கம்மி அவர் ஐம்பத்தி மூணு நான் ஐம்பத்தி நாலு அதனால் அவருக்கு அவரு வந்து எனக்கு அண்ணன் ஆகிடுறாரு அதனால உங்களை நான் அண்ணியாருன்னு சொன்னேன் அவங்க முன்னாடியில் இந்த விழா நிலையில் கலந்து கொண்டு இந்த மகளிருக்கு மிகப்பெரிய அளவில் சிறப்பான எத்தனையோ மிகப்பெரிய ஆளுமைகள் அம்மாவை எல்லாம் அம்மா உங்கள் ஸ்பீச் கேட்டிருக்கேன் மிரட்டியிருக்கீங்க உங்களை பற்றியெல்லாம் தனித்தனியாக பேசுகிறேன்னா எனக்கு டைம் பற்றாது அதனால் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் வாழ்த்துகளையும் தெரிவித்துக்கொண்டு இப்படி ஒரு நல்ல விழாவில் என்னை கூப்ப என்னை அழைத்து கௌரவித்ததுக்கு நம்ம மாண்புமிகு அறநிலையத்துறை அமைச்சர் அவரு அறநிலையத்துறையை அமைச்சர் மட்டும் இல்ல அறநிலையத்துறைக்கே அரணாக இருப்பவர் அதனால்தான் ஆன்மீகங்கிற பேர்ல ஆட்டையை போடலாம்னு நினைக்கிறவங்க இந்த அரணை பார்த்து மிரண்டு ஓடுறாங்க அப்படிப்பட்ட அமைச்சர் வந்து நமக்கு தமிழ்நாட்டுக்கே தமிழ்நாட்டு அறநிலையத்துறைக்கே மிகவும் பாதுகாவலர் அவர் வந்து ஒரு காவல்காரன் அவர் அமைச்சர்னு சொல்ல முடியாது அவங்க எல்லாம் சேர்ந்து நடத்துகிற ஒரு விழாவில் நான் கலந்துக்கிட்டது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குது என்னுடைய அன்பு தம்பி பிரபு வந்திருக்காரு அவரை கண்டிப்பாக பேச சொல்லுங்கள் அவர் இப்போ இப்போ இருந்த அப்ளிகேஷன் போட்டிருக்கார் எப்போ என்னை பேச வைக்காதீங்கப்பா எனக்கு பதிலாக அண்ணன் பேசிக்குவார் நான் விருது வழங்கிட்டு போகிறேன்ட்டு விடாதீங்க ஏன்னா முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களும் மாபெரும் நடிகர் தலம் அவர்களுக்கும் இருக்கிற நட்பம் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் அவருக்கு என்னை விட இன்சிடென்ட்ஸ் நிறையா இருக்கும் கலைஞர் குடும்பத்தை பற்றி பேசுகிறதுக்கு இப்படி ஒரு நல்ல வாய்ப்பை நல்கிய அனைவருக்கும் நன்றியோடு வணக்கத்தை கூறி விடைபெறுகிறேன் அனைவருக்கும் வணக்கம் இந்த நான் வந்ததில் ரொம்ப சந்தோஷப்படுறேன் நிறைய விஷயம் பேசணும்னு நினச்சி வந்தேன் என்னை வந்து பின்னாடி கூப்பிட்டாங்க சத்யராஜனுக்கு அப்புறம் கூப்பிட்டாங்க தாய் இல்லாமல் நாளில்லை தானே வரும் பிறந்ததில்லைன்னு சொல்லிட்டு நம்ம கவிஞரெல்லாம் எத்தனையோ பாட்டு வந்து எழுதியிருக்காங்க அதாவது வந்து தாயை முக்கியத்துவம் வச்சு எத்தனையோ பாடல்கள்லாம் எடுத்திருக்காங்க இன்னைக்கு அதை வந்து முன்ன வச்சு தமிழ்நாட்டில் வந்து சாதனை படைச்ச பெண்மணிகள்லாம் இன்னைக்கு இது கூப்பிட்டு இப்படி ஒரு ஃபங்க்ஷன் நடத்துறது ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ரொம்ப பெருமையாக இருக்குது இதுக்கு வந்து அண்ணன் ஸ்டாலின் அவர்களுக்கும் தம்பி உதயநிதி அவர்களுக்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம் ஏன்னா ஊக்க வைக்கிறதுங்கிறது என்கரேஜ்மெண்ட் பண்ணுறதுங்கிறது நாடு வளரும் மக்கள் வருவாங்க அந்த வகையில் வந்து இப்படி ஒரு ஃபங்க்ஷன் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அதுவும் ஃபர்ஸ்ட் லேடி அன்பாக அன்னி என்று அழைக்கக்கூடிய திருமதி துர்கா ஸ்டாலின் அவர்களை கூப்பிட்டு இதுக்கு உரியவர் அவர்தான் அதாவது அண்ணியை பற்றி நீங்க சாதாரணமாக நினைக்காதீங்க அந்த வீட்டுக்கு பெரிய பலமே அண்ணி தான் அடக்கம் அமைதி பாருங்க புன்னகை பாருங்க எப்போ பார்த்தாலும் சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க அண்ணி எங்க பார்த்தாலும் தம்பி நல்லா இருக்கீங்களா வீட்டில எல்லாம் நல்லா இருக்கீங்க கேட்கக்கூடிய ஒரு இந்த இப்படி ஒரு ஃபங்க்ஷனுக்கு அண்ணியை கூப்பிட்டதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு ரொம்ப பெருமையா இருக்கு என் அன்பு சகோதரர் சத்யராஜ் அவர்கள் எனக்கு உடன்பிறவா சகோதரர் அதாவது வந்து நடிகர் தலகத்தோட ரசிகர்கள் பல பேர் இருப்பாங்க ஆனால் நடிகர் தலகம் சத்யராஜோட ரசிகருங்கிறது தான் சும்மா சொல்லாது ஆமா உண்மைதான் ஏ கவுண்டர் நல்லா நடிகராம்பா அப்படின்னு வந்து அடிக்கடி சொல்றாங்கப்பா இப்படிப்பட்ட ஒரு இப்படிப்பட்ட இவர்கள்லாம் வந்திருக்காங்கன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு அண்ணியை பற்றி சொல்லணும்னா அண்ணன் மேலே கணவர் மேலே வந்து பாசம் கொண்டவர் பிள்ளை மேலே வந்து அன்பு கொண்டவர் அதே மாதிரி வீட்டில் இருக்கிற பிள்ளைகள்லாம் வந்து எவ்வளோ பாசம் இப்போ நாங்கள் வெளியே இருக்கிற தம்பிங்க மேலேலாம் அவ்வளோ பாசம் இப்படிப்பட்ட ஒரு அண்ணியை கூப்பிட்டு இன்றைக்கி வந்து பாராட்டு விழா வச்சுருக்காங்கன்னா அண்ணன் சேர்பா சேகர்பாபு அவர்கள் பிரியா அம்மா நம்ம பிரவீன் சுல்தான் அம்மா இவங்க எல்லாருக்கும் வந்து நன்றி சொல்ல கடமை இருக்கும் ஏன்னா இப்படி ஒரு ஃபங்க்ஷனை வந்து நடத்தி இப்படி நீங்க கூப்பிட்டு எல்லாமே வந்து எல்லா தாய்மார்களும் வந்திருக்கீங்கன்னா ரொம்ப ரொம்ப இந்த ஃபங்க்ஷனில் நான் வந்தது என்னையும் நீங்க அழைச்சதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ரொம்ப இந்த ஃபங்க்ஷன் வந்து பிரமாதமா நடந்திருக்கு இப்படிப்பட்ட இப்படிப்பட்டவர்கள்லாம் அதாவது வந்து சாதனையாளர்கள் சாதனை படைச்சவங்கலாம் கூப்பிட்டு இன்னைக்கு வந்து இன்னைக்கு விருது கொடுத்துருக்காங்கன்னா இதுக்கப்புறம் இதெல்லாம் பார்க்கக்கூடிய வந்து இளைஞர்கள் அதான் இளம் பிள்ளைகள் நீங்களாம் குட்டிகள் பாப்பா எல்லாம் எனக்கும் பாப்பா இருக்குது எனக்கு பேர பேர பிள்ளைங்கள்லாம் இருக்குது எனக்கு ஸோ இவங்களை நீ எல்லாம் வந்து ஒரு உற்சாகமாக இருப்பீங்கிற ஒரே காரணத்துக்காக தான் இப்படி ஒரு ஃபங்க்ஷன் நடத்துகிறாங்க இந்த ஃபங்க்ஷனில் நான் கலந்துகிட்டதில் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அண்ணன் சேகர் பாபா அவர்களுக்கும் குழுவினருக்கும் என்னோடய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் பிரியா மேடம் மேயருக்கும் வந்து நன்றியை தெரிவிச்சுக்கு அண்ணி உங்கள் முன்னாடி வந்து இவ்வளோ தான் பேச முடியும் எனக்கு தப்பாக நினைச்சுக்காதீங்க தலைவரே உங்கள் முன்னாடி இவ்வளோ தான் பேச முடிச்சு பெரியவங்கெல்லாம் எத்தனையோ பேர் வந்திருக்காங்க இங்கே எங்கள் அப்பா மேலே பிரிய உள்ளவங்களாம் வந்திருக்காங்க நான் வந்து உங்கள் பெரியவங்க முகத்தில் தான் எங்கள் அம்மா கமலாமாவை நான் பார்க்குறேன் எப்படி வந்து அண்ணி வந்து அந்த வீட்டில் வந்து அண்ணன் வீட்டில் வந்து ஒரு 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 பலமாக இருக்காங்களோ ஒரு தூணாக நிற்கிறாங்களோ அதே மாதிரி எனக்கு தூணா இருந்தது எங்கள் அம்மா இன்றைக்கி என் பொண்டாட்டி புனிதா இப்படி ஒரு ஃபங்க்ஷனில் இவங்களெல்லாம் நினைக்க வேண்டிய சூழ்நிலை வருது பாருங்கள் இவங்கெல்லாம் இல்லைன்னா இல்லை நாமெல்லாம் யாருமே இல்லை ஆகையால் நீங்கள்லாம் பெண்கள் நீங்கள்லாம் இந்த நாட்டோட பொக்கிஷங்கள் எல்லாருக்கும் வணக்கம் வணக்கம் வணக்கம்